என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல செய்தி கொண்டு உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என்னை கண்டதும் நீ ஒருபோதும் என்னை தள்ளிவிட்டு விடாதே. உனக்காக அம்மா காத்து கொண்டு ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும் இந்த நேரம் என் பிள்ளை அதை பெறாமல் நீ சென்றுவிட முடியாது. ஏனென்றால் நான் நினைத்ததை உன் வாழ்க்கையில் நடத்தி முடிக்க வந்திருக்கின்ற இந்த நேரம் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் வராகி பேச நினைக்கிறாள் என்றாலேயே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு விஷயத்திற்கு அம்மா இன்று நிச்சயமாக நல்ல முடிவு தரப்போகிறாள் என்பதனை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ளும் வரை தெய்வம் நம்மை விட்டு ஒருபோதும் விலகாது என்று. அதுவும் தினம் தினம் இந்த வராகி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறாள் என்றால் நிச்சயமாக அதற்கான முழுமையான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் நடக்கிறது, உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கிறது என்பது எல்லாமுமே எப்பொழுதும் உனக்குரிய புரிதலில் இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் காலம் மட்டும் உனக்காக நான் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று சரியாக சொல்லித்தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அதுபோல உனக்கென நான் சொல்லித் தருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு நிலையில் நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை மறக்காதே. இது காலமும் இந்த வராகி உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் இனியும் நான் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் நான் உன்னை எந்த இடத்திலும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் துணை இருக்கும் ஒரு இல்லத்தில் எப்பொழுதுமே உன்னை சுற்றி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். உன்னை சுற்றி பல சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் தாண்டி நீ உனக்கான நேரத்தையும் உனக்கான தருணத்தையும் வகுத்து கொண்டிருக்கிறாய். அதுதான் தெய்வம் உனக்கு தருகின்ற ஆசீர்வாதம், தெய்வம் உனக்கு தருகின்ற நம்பிக்கை. உனக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று தெய்வம் எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது.
உனக்காக ஒவ்வொன்றையும் தந்து கொண்டிருக்கும் பொழுது இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ கொஞ்சம் கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதை எதையும் தவிர்த்து விட்டு வருத்தம் கொண்டு நிற்கக்கூடாதல்லவா? நமக்கு இந்த காலம் எதை தருகிறதோ, இந்த வாழ்க்கை நமக்கு எதை சொல்கிறதோ அதை நாம் நம்முடையதாக நிச்சயமாக மாற்றிவிட வேண்டும். எந்த இடத்திலும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாம் தவிர்க்கக்கூடாது. அதே நேரம் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை மற்றவர்களுக்கு பெற்று கொடுக்கவும் கூடாது. ஏன் தெரியுமா? சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுது உன்னிடத்திலிருந்து உனக்கான விஷயங்களை பறிக்க முடியும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுது உன்னிடத்திலிருந்து எதை பறிக்க முடியும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். நீயும் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டாயானால், நீயும் அதற்கு தகுந்தாற் போல இருந்து கொண்டிருந்தாயானால் அது இன்னமுமே அவர்களுக்கு அதிகப்படியாக உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்ததற்கு சமம். உன்னை எந்த நிலையிலும் இவர்கள் வேதனைப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு சோதனைகளை தந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அம்மா உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வருகின்ற காலங்கள் இப்பொழுது கொஞ்சம் அதிகமாகி இருக்கிறது. ஏனென்றால் நீ என் வார்த்தைகளை கேட்டு நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்களை நடத்த தொடங்கி இருக்கிறாய். உனக்காக ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ பார்த்து கொள்ள தொடங்கி இருக்கிறாய். உன்னை சுற்றி உன் தாய் வருகின்ற நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் தாண்டி எதை எதையும் நினைத்து என் பிள்ளை எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உனக்காக எப்பொழுதும் உன் அம்மா உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக மீட்டெடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கை வழிநடத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதையுமே தெளிவில்லாமல் நாம் எண்ணிக்கொண்டும் தெளிவில்லாமல் நாம் யோசித்து கொண்டும் மனம் பதறக்கூடாது. நடக்கும் நல்லது உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்கள் எல்லாமும் உன்னை எப்பொழுதுமே மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எந்த இடத்தில் நான் கை கொடுத்து உதவுகிறேன் என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன் தாயானவள் எப்பொழுது எல்லாம் உடனிருந்து உனக்கு நல்வார்த்தைகளை சொல்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த இடத்திலும் உனக்குள் வேதனைகளோ சோதனைகளோ வருகிறதோ அந்த இடத்தில் உனக்கு நான் தோள் தட்டி கொடுக்கிறேன். எல்லாம் சரியாகிவிடும். இது எல்லாமும் கடந்து போகும். நான் இருக்கிறேன் என்று உன்னை தேடி தேடி வந்து நல்வார்த்தைகளை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கலாம், அம்மாவிற்கு வேறு வேலை இல்லையா, இவள் எப்பொழுதும் நம்மை தேடித்தானே வந்து கொண்டிருக்கிறாள் நீ நினைக்கலாம். அது உண்மைதான். நான் இல்லை என்று சொல்லவில்லையே. நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொழுது, பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் பொழுது, இதையெல்லாமும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் எப்பொழுதும் உன் முன்னால் வருவதற்கு மிக முக்கியமான காரணமே என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் தீர வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த நேரம் சுற்றி வந்து தேவையற்ற விஷயங்களை மனதிற்குள் புகுத்துகின்ற இந்த மனிதர்களின் எண்ணங்கள் ஈடேறக்கூடாது. என் பிள்ளைக்கென்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என் பிள்ளையினுடைய மனதில் நின்று என் பிள்ளையினுடைய தேவையற்ற குழப்பங்களை தீர்க்க வேண்டும். என் வார்த்தைகளை கேட்கின்ற இந்த நிமிடங்களாவது நீ உன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தான் உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் எந்த பிள்ளையையும் தேடிச் செல்லவில்லை. ஆனால் உன்னை தேடி நான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறேன் என்றால் இதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான சூழ்நிலையை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை மட்டுமே நான் தேடி தேடி வருவதற்கு என்ன விஷயம் இருக்க முடியும் என்பதனை நீ சற்று சிந்திக்க வேண்டும். நீ என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்ற குழந்தை அல்லவா? நீ இந்த தாயின் அன்பை நிறைவாக பெற்ற குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நான் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக தடுக்க முடியாது. இந்த தாயினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறக்காதே. நான் இருந்து உனக்கு சொல்லித்தரும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை மறக்காதே. மனம் தவறி நாம் சென்று விடுவோம், வழி தடுமாறி நாம் சென்று விடுவோம் என்று சொல்லி ஒரு கூட்டமே உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீ சரியான பாதையில் பயணிப்பதோடு மட்டுமல்லாமல் சரியான விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது என்னவென்று நீயாகவே முடிவுக்கு கொண்டு வர தொடங்கிவிட்டாய்.
அந்த அளவிற்கு உனக்குள் பல திறமைகள் வர தொடங்கிவிட்டது. அந்த அளவிற்கு உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் என்னவென்று உணர ஆரம்பித்து விட்டது. எல்லாமும் சரியாகும்படி, எல்லா விஷயங்களும் தெளிவாகும்படி உனக்கு ஒவ்வொன்றிலும் நீ ஏற்றுக்கொள்ளும் புரிதல்கள் உனக்காக கிடைக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் உனக்கு தரும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்தால் அது போதும். எதையுமே நாம் யோசித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நம் நிம்மதியை தொலைப்பதற்கு அல்ல. இனிமேல் நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய நிம்மதியை நமக்கு மீட்டு கொடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நீ இழந்ததை எல்லாம் உனக்கு திருப்பி தர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளும் என் பிள்ளை தொலைத்ததை எல்லாம் இனிமேல் எண்ணி கலங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் இனி உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் நிச்சயமாக உன்னை ஆனந்தப்படுத்தும். எந்த இடத்திலும் நாம் எதையும் தொலைத்து விட்டோம் என்று எண்ணி பதறாமல் அம்மா சொன்னது போல உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்திகளை எல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் அது போதும். முழுமையான மனநிறைவோடு இதையெல்லாம் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். நான் இருக்கும் காலம் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் நேரம் உனக்கு நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். வராகி உன் முன்னால் வருவதே உனக்கு நல்ல செய்திதானே. அம்மா உன் முன்னால் வந்து நிற்பதே உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்ட செய்தி அல்லவா? இனிமேல் என் குழந்தை எதற்குமே இந்த தாயின் வார்த்தைகளை மீறி நீ சென்று விடாதே. எந்த இடத்திலும் அம்மாவின் வார்த்தைகளை தாண்டி நீ சென்று விடாதே. உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்று நான் கொடுக்கின்ற வாக்குறுதி இந்த வாழ்க்கையில் நீ பட்ட பல அவமானங்களுக்கு உனக்கு பதிலை கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த பல துன்பங்களுக்கு உனக்கு தீர்வை கொடுக்கும். நேரம் இருக்கும் பொழுதே நீ செய்ய வேண்டியதை செய்துவிடு. ஏனென்றால் எந்த நிமிடத்திலும் எதுவும் இல்லாமல் போகலாம் என்பதனை நீ மறக்காதே.
என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ நீயாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காகவும் உன் மீது நீ சாயம் பூசிக்கொள்ளாதே. உன்னால் சுதந்திரமாக மழையில் கூட நனைய முடியாது. அந்த சாயம் அந்த இடத்தில் வெளுத்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, எப்பொழுதுமே இந்த காலத்தின் கோலத்தை நாம் புரிந்து கொண்டோமானால் அதற்கு தகுந்தாற்போல நாமும் நம்மை மாற்றிக்கொள்வோம். இளமை காலத்தில் நிறைய சக்தி இருக்கும், நிறைய நேரம் இருக்கும், ஆனால் கையில் பணம் இருக்காது. உழைக்கும் காலத்தில் கையில் பணம் இருக்கும், நிறைய சக்தி இருக்கும், அதே நேரம் நமக்கு நேரம் இருக்காது. முதுமை காலம் நேரம் இருக்கும், பணம் இருக்கும், ஆனால் உடலில் சக்தி இருக்காது. இதுவெல்லாம் சரியான நேரத்தில் சரியானபடி உழைக்கின்ற மனிதர்களுக்கும் தனக்கான எதிர்கால தேவைகளை முன்கூட்டியே சேர்த்து வைத்திருக்கின்றவர்களுக்கும் உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய முதலாவது வெற்றி இந்த வாழ்க்கையில் என்ன தெரியுமா? முதலில் நீ உன்னை ரசிக்க பழக வேண்டும். உன்னை நீ நம்ப வேண்டும். உனக்குள் இருக்கின்ற திறமை உண்மையானது என்பதனை நீ உணர வேண்டும். எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நம்ப வேண்டும். உன்னை நீ மதிக்க வேண்டும். இப்படி நீ முதலில் உன்னை நேசிக்க பழகினாலே போதும், அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான். பணத்தால் கிடைக்கும் புகழ் உன்னிடம் நிச்சயமாக எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டியது. அந்த பணம் இருக்கும் வரை மட்டும்தான் அந்த புகழ் நிலைத்து நிற்கும். ஆனால் குணத்தால் ஒரு புகழ் உனக்கு கிடைக்கிறது என்றால் அது நீ இறந்த பின்பும் உன்னோடு நிலைத்து நிற்கும் என்பதனை மறக்கக்கூடாது. இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளைய விஷயங்களை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னுடைய நிலைமையை மாற்ற உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு ஒரு நொடி ஒரு வினாடி போதுமானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் மீது நம்பிக்கை வை. நிச்சயமாக அந்த நம்பிக்கை உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கையில் நிம்மதி தரக்கூடிய சில விஷயங்களை உன் அம்மா சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். உன்னை கோபப்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் மௌனமாக இருந்துவிடு. உன்னை யாரும் விலக்கி வைக்கிறார்களா? அந்த இடத்தில் சற்று நீ விலகியே இரு. உன்னை பெருமைப்படுத்தும் பொழுது துள்ளி எழாதே. உதாசீனப்படுத்தும் பொழுது உடைந்து விடாமல் இரு. அவமானப்படுத்தும் பொழுது தவறி நீ நிச்சயமாக அழாமல் இருந்து கொண்டிரு. தோல்வி அடையும் பொழுது துணிந்து எழுந்து நிற்க பழகு. வெற்றி பெறும் பொழுது பணிந்து இரு.
காயப்படுத்தும் பொழுது கண்டும் காணாமலும் இரு. நிச்சயமாக உனக்கான நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய புரிதல்களும் உனக்கு சரியாகவே இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வந்து உனக்கு கொடுக்கும் அத்தனையும் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாகவும் சந்தோஷமாகவும் மனநிறைவோடும் வாழ வைக்கும் என்பதனை நீ எந்த இடத்திலும் உணர்ந்து தெரிந்து வாழ்ந்திடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியங்கள் இனி உனக்கே உனக்கென நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை எப்பொழுதும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் உடனிருப்பதை உனக்கு உணர்த்துகிறேன். கலங்காமல் முன்னேறு. உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வந்திருக்கும் பொழுது இவை எல்லாமுமே நிச்சயமாக உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவை எல்லாமுமே சந்தோஷத்தை உனக்கு என்னவென்று உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.